Hi, hello, welcome to Mathematical 360. இதில் நான் பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பகுமானி வடிவியல் பார்ட் 2. இந்த சாப்டர் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்வில் கூம்புகளின் பயன்பாடுகள், real life application of conics. இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்க போகிற ஸ்பெசிஃபிக் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பரவளையம், Parabola. ஸோ Parabola பேஸ் பண்ண அன்றாட வாழ்வில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் இந்த வீடியோ டெப்த்தாக பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு, ஒரு கான்கிரீட் பாலம் பரவலை வடிவில் உள்ளது. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க பரவலை வடிவில் உள்ளதுன்னு சொல்லிட்டு. சாலையின் மேல் உள்ள பாலத்தின் நீளம் 40 மீட்டர், அந்த சாலையோட நீளம் 40 மீட்டர் மற்றும் அதன் அதிகபட்ச உயரம் 15 மீட்டர் எனில் அந்த பரவளையின் சமன்பாடு காண்க. ஸோ இந்த ப்ராப்ளம் பார்க்கறதுக்கு முன்னாடி பரவளையம் என்னன்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்துருக்கோம். அந்த டிக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த இது பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஒன் பை ஒன்னா சப்போர்ட் பண்ணுறோம் அது பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு இன்டெப்த்தாக புரியும். தீர்வு. ஸோ இப்போ நம்ம எந்த ஒரு பிரிட்ஜ் எடுத்துட்டாலும் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரவலையில் இருக்கிறது, அதாவது அவங்க சொல்லுவாங்க கான்கிரீட் பாலம் வந்து இப்படி வேவ் ஃபார்மேஷன் தான் ஃபார்ம் ஆகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இல்லாமல் இந்த மாதிரி வேவ் ஃபார்மேஷன். ஸோ அந்த பரவலை வடிவில் அவங்களே சொன்னாலே இதை எடுத்திருக்கோம். ஸோ அப்போ இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பரவளையத்தின் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம 4 டைப் பார்த்துருப்போம். ஸோ அப்போ இது எதோட மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கணும். அதாவது கீழ்ப்பக்கத்தில் எப்படி இது, அதாவது பிரிட்ஜ் இப்படி இருக்காது, இப்படி இருக்காது, டுவோர்ட்ஸ் அப்வோர்ட்ஸ் இருக்காது, ஸோ டவுன்வர்ட்ஸ் தான் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போட்டு டுவோர்ட்ஸ் டவுன்வர்ட்ஸில் பரவளையம் வரைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் கீழ் நோக்கி இருக்கிறதா எடுத்திருக்காங்க பரவளையம். ஸோ அந்த டைப்ஸ் ஆஃப் பரவளையம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதனால கீழ் நோக்கி எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ கான்கிரீட் பாலம் பரவலை சொல்லிட்டாங்க. சாலையின் மேல் உள்ள பாலத்தின் நீளம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரோடுன்னு வச்சுங்களேன், அதோட மொத்த நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 40 மீட்டர் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இங்கேருந்து இது வரைக்கும் 40 மீட்டர். அதன் அதிகபட்ச உயரம் 15 மீட்டர். அதாவது இந்த ரெஃபரன்ஸ்லேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15 மீட்டர். 15 எடுத்திருக்கோம். அந்த பரவலை வலையின் சமன்பாடு காண்க. ஸோ இந்த ப்ளூ கலர் பரவளையத்தோட சமன்பாடு தான் கேட்டிருக்காங்க.
படத்துலேருந்து முனை 0, 0. ஸோ இப்போ முனை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோம். ஏன்னா டுவர்ட்ஸ் டவுன்வர்ட்ஸ்னால 0, 0 மற்றும் பரவளையம் கீழ் நோக்கி திறப்படுதுன்னா, ஸோ நம்ம இந்த பிரிட்ஜுங்கனால தான் கீழ் நோக்கி திறப்படுதுன்னா, ஸோ அப்போ அந்த டைப்ஸ் ஆஃப் பரவளையத்தின் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், பரவளையம் கீழ் நோக்கி திறப்படுறதுக்கு என்ன ஃபார்ம் வரும்னு சொல்லிட்டு. ஸோ முனை 0, 0. ஸோ கீழ் நோக்கி திறப்படைய பரவளையத்தின் சமன்பாடு equal to x square equal to minus 4ay. So இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மட்டும் தான் தெரியும் இந்த ஈக்குவேஷன் எப்படி வந்துச்சு. ஸோ இது ஃபார்ம் நீங்கள் மெமரைஸ் பண்ணி ஆகணும். ஸோ கீழ் நோக்கு திறப்பதற்கான சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா x square equal to minus 4ay. So இப்போ இந்த ஈக்குவேஷன் நமக்கு தெரியும், அதாவது ஃபார்முலா நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் அவங்க கேட்டுருக்குது இந்த பரவளையத்தோட சமன்பாடு கேட்டிருக்காங்க, இந்த ஹைட் இந்த டிஃபரன்ஸ்ல. அப்போ என்ன ஆகணும், எக்ஸ் ஒய்யோட வேல்யூ சப்ஸ்டிடியூட் பண்ணி நம்ம இதில் கண்டுபிடிச்சு போடணும். ஸோ அப்போது எக்ஸ் ஒய் கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த ஏ வேல்யூ கிடைக்கும். இப்போது ஃபர்ஸ்ட் இதை ஸ்ப்ளிட் பண்ணுறோம். அதாவது மொத்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 40 மீட்டர் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த சென்டர்லேருந்து பார்க்கும்போது இது 20, இது 20, ஹைட் அவங்க கொடுத்தாங்க 15 சொல்லிட்டு. ஸோ அப்போ கோஆர்டினேட்ல கீழே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தேர்ட் குவாட்ரண்ட், இது ஃபோர்த் குவாட்ரண்ட். அப்போ இங்கே எக்ஸ் வந்து எக்ஸ் மைனஸ் ஒய் மைனஸ், அப்போ என்ன ஆகும், இங்கே -20 -15. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்து மைனஸ். ஸோ அதனால 20 -15. ஸோ இந்த டைமென்ஷன் டிஃபரெண்ட் பண்ணி கோஆர்டினேட்டாக நம்ம எழுதியிருக்கோம் இந்த ரெண்டு பாயிண்ட்டையும். ஸோ இந்த இதான் ஒரு கோஆர்டினேட்டு. ஸோ அப்போ -20 -15 மற்றும் 20 -15 என்ற புள்ளியில் பரவளையத்தின் மீது உள்ளன. ஸோ இந்த பாயிண்ட் நமக்கு தெரியும் பரவளையத்தின் மேலே இருக்குன்னு. ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன் இந்த பாயிண்ட் இருக்கும்போது அதை சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா அன்னோன் வழி நமக்கு ஏ கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஏன்னா என்னன்னு சொல்லிட்டு அந்த பரவளையம் டாபிக் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பார்த்துட்டு அதை பார்த்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு பெட்டர். அதாவது குவியத்தோட டிஸ்டன்ஸ் என்னங்கிறது அந்த ஏ. ஸோ 20 ஸ்கொயர், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்திருக்காங்க, இந்த பாயிண்ட் எடுத்திருக்காங்க. அப்போ x square 20 square equal to -4a அப்படியே வச்சிருக்காங்க, தெரியாது. ஒய்க்கு பதிலாக -15 எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ -15. இது சிம்பிளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 4a இங்கே வச்சு 4a 4 இது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகும். அப்போ என்ன ஆகும், 4a இங்கே வச்சிருக்காங்க. ஸோ 15 20 ஸ்கொயர் 400, 15 கீழே போகுது, கீழே போகுது. ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா AA sorry 4 4 cancel ஆகிடும். A equal to 100, 100 divide by 15 வரும். ஸோ 50 வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் 5, மேலே பார்த்தீங்கன்னா 80. ஓகேவா? ஸோ அப்போ ஏவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 80 டிவைட் பை 3. ஸோ அப்போ வந்து ஏ 80 டிவைட் பை 3 கொண்டு போய் இந்த ஈக்குவேஷன் 1. ஸோ இந்த சமன்பாடு ஃபார்முலா பார்த்தாங்களா, அதை சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும், எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும் ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ நம்ம என்ன பண்ணுவோம், -80 divide by 3 divide by 3 4a into y. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏவோட வேல்யூ தான், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏவோட வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் பண்ணும்போது 80 டிவைட் பை 3ன்னு கிடைக்கும். நீங்கள் அப்போ 4a அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ 4aக்கு பதில் என்ன பண்ணுறோம்னா 80 டிவைட் பை 3. ஸோ இங்கே மைனஸ் ஆல்ரெடி ஈக்குவேஷன் இருக்கனால minus 80 divide by 3 into y.
ஸோ இப்போ அவங்க கேட்டிருக்கிற ஏ போட்டோம். ஸோ எக்ஸ் மட்டும் ஒய் வச்சிருக்கிற அந்த பரவளையத்தின் வளைவின் சமன்பாடு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ எனவே சமன்பாடு ஈக்குவல் டு 3x square, இந்த 3 இங்கே கிராஸ் பண்ணி பண்ணுவாங்க, 3x square equal to minus 80y. So அப்போ அவங்க கொடுத்துருக்க இந்த பிரிட்ஜோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா 3x square minus 80y இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தோட சமன்பாடு. எடுத்துக்காட்டு, ஒரு பரவளைய தொலைத்தொடர்பு அலைவாங்கியின் குவியம் மற்றும் முனையிலிருந்து 2 மீட்டர் தூரத்தில் உள்ளது. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க பரவளையம்னு சொல்லிட்டு. ஸோ அலைவாங்கியின் குவியம், ஸோ குவியம் வந்து பார்த்தீங்கன்னா முனையிலிருந்து, அதாவது கார்னர்லேருந்து 2 மீட்டர்னு சொல்லிட்டாங்க. முனையிலிருந்து 3 மீட்டர் தூரத்தில் அலைவாங்கியின் அகலம் காண்க. ஸோ இப்போ இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கலாம். தீர்வு. ஸோ இப்போ அலைவாங்கினாவே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டைரக்ஷன் எப்படியோ இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் ஓப்பன் பண்ணுற இந்த பரவளையத்தில் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அலை வாங்கிக்கும் போது ஸோ அது இப்படி வேவ் வந்து ரிசீவ் பண்ணுது இந்த மாதிரின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ அவங்க கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பரவளையங்கனால ரைட் சைடு ஓப்பன் பரவளையத்தை எடுத்துட்டோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா குவியம் அந்த முனையிலிருந்து, ஸோ முனை வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ், முனைங்கிறது தான். இதுலேருந்து குவியம் வந்து பார்த்தீங்கன்னா 2ன்னு சொல்லிட்டாங்க, அதாவது 2 டிஸ்டன்ஸ் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம குவியம் பாயிண்ட் எஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆக்சிஸ் மேக்ஸ்லேயே இருக்கனால 2, 0 நம்ம எடுத்திருக்கோம். எதுக்காகனா சிம்பிளிஃபிகேஷனுக்காக. முனையிலேருந்து 3 மீட்டர் தூரத்தில் அலைவாங்கி அகலம். ஸோ இப்போ என்ன கேட்குறாங்கன்னா இந்த கார்னர்லேருந்து 3 மீட்டர் டிஸ்டன்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இவங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ், அதாவது P to P இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இந்த அலைவாங்கி இதோட அகலம்னு கேட்குறாங்க. பரவளையத்தின் சமன்பாடு, அந்த பரவளையத்தின் சமன்பாடு வகையில் பார்த்தீங்கன்னா, பரவளையத்தின் வகையில் பார்த்தீங்கன்னா தெரியும். ரைட் சைடு ஓப்பன் இருக்க பரவளையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா y square equal 4x. காமனாக வர ப்ராக்டிகல் ப்ராப்ளம்ஸ்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோப்பலுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஓப்பன் ஆன இந்த மாதிரி இருக்கு பரவளையத்தை எடுப்போம். ஸோ அப்போ y square equal 4x வந்து நம்ம வைஸ் பண்ணி வச்சிருக்கணும். குவியம் முனையிலேருந்து 2 மீட்டர் என்பதால், ஸோ குவியம் முனையிலிருந்து 2 மீட்டர்னா குவியம் இங்கிருந்து இங்கே டிஸ்டன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, நான் ஆல்ரெடி சொல்லி குவியம் வரைக்கும் தான். அப்போ அவங்களே கொடுத்தாங்க ஏ ஈக்குவல் டு 2ன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ஏ ஈக்குவல் டு 2 எடுத்துக்கிறோம். அப்போ இது கொண்டு போய் இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். எனவே பரவளையத்தின் சமன்பாடு. ஸோ இப்போ கொடுத்துருக்கிறதுக்கான பரவளையத்தின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா y square equal to a 2ங்கனால 2 into 4 8x. முனையிலிருந்து 3 மீட்டர் தூரத்தில் பரவளையத்தின் மீது உள்ள புள்ளி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இந்த முனையிலிருந்து 3 மீட்டர் டிஸ்டன்ஸ் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த பரவளையத்தின் மேல இருக்க புள்ளி நம்ம அசியூம் பண்றோம். ஸோ பி என்ற புள்ளி, பி என்பது 3, ஒய்யாக இருக்கும். ஸோ கொஸ்டின் சொல்லியிருக்காங்க 3 மீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது எக்ஸோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இந்த எக்ஸோட நீங்கள் போய் டச் பண்ணீங்கன்னா அவங்க கேட்கறது ஒய்யோட வேல்யூ தான். ஸோ நமக்கு ஒய்யோட வேல்யூ தெரியாது, நம்ம ஒய்னு வச்சுட்டோம். அதனால தான் பிங்கிற பாயிண்ட்டை 3, ஒய்னு எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த பிங்கிற பாயிண்ட்டு இந்த பரவளையத்தோட சமன்பாடு மேலே தான் இருக்கு. ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ 3 போட்டால் ஒய்யோட வேல்யூ நமக்கு கிடைச்சிருமா அதில்?
ஸோ அப்போது இந்த ஈக்குவேஷன் வந்து y square equal to 8 into எக்ஸ்க்கு பதிலாக 3 போகிறோம், 8 இன்ட்டு 3. ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஒய் ஸ்கொயர் வந்து ஒய் வேல்யூ வேணும். அப்போ ரூட் 8 3. எதனால ரூட் 8 3னா ஒய் ஸ்கொயர் ரெண்டு பக்கம் ரூட் பண்ணும்போது இங்கே ரூட் ரூட் கேன்சல் ஆகி பேலன்ஸ் ஒய் இருக்கும், இங்கே ரூட் இருக்கும். ஃபர்தராக சிம்பிள் பண்ணும்போது ரூட் வந்து 4 வெளியே எடுத்தாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2 பேலன்ஸ் இருக்கும். இங்கே வந்து 4 இன்ட்டு 2. ஸோ அப்போ 2 into 3 6. So root 6. So இப்போ ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு ரூட் 6. ஸோ முனையிலிருந்து 3 மீட்டர் தூரத்தில் அலைவாங்கியின் அகலம் 4 இன்ட்டு ரூட் 6 மீட்டர். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூட் 6. அதாவது நம்ம பார்த்துக்கிறது இந்த எக்ஸ் ஆக்சிஸ் ரெஃபரன்ஸ்லேருந்து இந்த ரெஃபரன்ஸ் வரைக்கும் தான். அதோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ட்டு ரூட் 6. ஆனால் நம்மளுக்கு அப்படியே சிமெட்ரிக்காக இருக்கும் பரவாயில்லைங்கிறது. ஸோ இப்போ இதுக்கு ஈக்குவலாக இருக்கும்போது இந்த டிஸ்டன்ஸ் 2 இன்ட்டு ரூட் 6 தான். அப்போ என்ன ஆகும், ரெண்டையும் வந்து ஆட் பண்ணிங்கன்னா 2 2 4 4 ரூட் 6. ஸோ 3லேருந்து 3 மீட்டர் தூரத்தில் அலைவாங்கின அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 4 root metre, 4 into root metre, அதாவது யூனிட்ல மென்ஷன் பண்ணலாம் metre, 4 into root 6 metre. So therefore அவங்க கேட்டிருக்க அலைவாங்கின அகலம் வந்து கண்டுபிடிச்சாச்சு. ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்வில் நீள்வட்ட பயன்பாடுகள் சார்ந்த கணக்குல பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.